வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா சைலண்டாக அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுற விலை. இது நாளை சரிய வாய்ப்புகள் இருக்கு. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். நேற்று ஒரு கிராம் வெள்ளியோட விலை நூற்றி முப்பது ரூபாவாக காணப்பட்டது. கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் என்ன இருக்குன்னா வெள்ளியோட விலை கிலோவுக்கு ஐயாயிரம் அப்படிங்கிற ஏற்றத்தில் காணப்படுது. இன்னைக்கு வெள்ளியோட விலையில விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படல. ஒரு கிராம் நூற்றி முப்பதாம், பத்து கிராம் ஆயிரத்தி முந்நூறாம், ஒரு கிலோ ஒரு லட்சத்து முப்பதாயிரம் ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு கே தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஒரு கிராமுக்கு முப்பத்தெட்டு ரூபாய், சவரனுக்கு முந்நூற்றி நான்கு ரூபாய் விலை உயர்ந்ததுக்கு மட்டும் இல்லாமல் கடந்த ஒரு வாரத்தில் சரிவுகள் போக ஏற்றம் மட்டுமே ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ரெண்டாம் சவரனுக்கு காணப்படுற விலை. இதன் காரணமாக ஒரு கிராம் பத்தாயிரத்து இரநூத்தி நாற்பத்தி நான்காம், எட்டு கிராம் எண்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம், பத்து கிராம் நம்மளுக்கு ஒரு லட்சத்து ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தில் காணப்படுறதில்ல. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையானது இன்னைக்கு ஒரே நாளில் கிராமுக்கு முப்பத்தைந்து ரூபாய், சவரனுக்கு இரநூத்தி எண்பது ரூபாய் விலை உயர்ந்தது மட்டும் இல்லாமல் கடந்த ஏழு நாட்கள் ஆயிரத்தி அறுநூத்தி எண்பது ரூபாய் சரிவுகள் போக ஏற்றம் மட்டுமே காணப்படவில்லை. ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறாம், எட்டு கிராம் எழுபத்தி ஐந்தாயிரத்து நூற்றி இருபதாகும், பத்து கிராம் தொண்ணூற்றி மூன்றாயிரத்து தொள்ளாயிரமாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஐந்தாயிரத்தி ஐநூறு அறுநூறுலேருந்து குறைந்தபட்சமாக எழுபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறு முந்நூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்குது. கடந்த ரெண்டு நாட்களில் ஐம்பத்தி ஆறு டாலருக்கு மேலே உலக சந்தையில் தங்கத்தோட விலை வந்தது காரணமாக இன்னைக்கு தங்கம் விலை உயர்ந்து காணப்பட்டாலும் இதுவரை பதினைந்து டாலர் உலக சந்தையில் தங்கத்தோட விலை சரிஞ்சிருக்கு. இதனால நாளை தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில நம்ம பெரிய சரிவுகளை எதிர்பார்க்கலாம்.